சிலருக்கு தியானமே சித்தி ஆகாது. ஏன் சித்தி ஆகாதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பிராணாயாமம் கூட நல்லா பண்ணிடுவாங்க, யோகா ஆசனஸ் ரொம்ப நல்லா பண்ணிடுவாங்க, தியானம் சித்தி ஆகாது.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு தியானத்துல உட்காரவே தோணாது சிலருக்கு. ஏன்னா உட்கார்ந்து தியானம் பண்ண தன்னை மறந்துட்டோம்னா மூச்சு யார் இழுத்து விடுறது?
ம். ம். ம்.
தியானத்துல அந்த மூச்சை மறந்து ஆழ்நிலை தியானத்துக்கு போக முடியாது.
ம். ம்.
வெளிநிலை தியானத்துல இந்த மனோலயத்துல, அதாவது தாரணா வரைக்கும்,
ம். ம்.
தாரணா வந்து கான்சியஸான பிரெத் எஃபெக்ட். மூச்சை மெதுவா மூச்சு விட்டுருக்கணும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ஆ. ஆ.
மெதுவா மூச்சு விடுறது, மெதுவா மூச்சு விடுறதுன்னா மெதுவா கவனம் இருக்கணும்ல, வேகமா மெதுவா நடக்கணும், மெதுவா நடக்கணும்னு
ம். ஆமா சாமி, கான்சியஸ் இருக்கும். ஓகே. ஆ. ம். ம்.
அந்த கான்சியஸும் தடை
ம். அந்த கான்சியஸும் தடை.
தடை. சிலருக்கு வந்து பயம் வந்துடும்.
ம்.
இது நாம கான்சியஸா மூச்சு மெதுவா இழுத்து விட்டுருக்கோம்ல, சரி மூச்சு இழுக்கிறது விட்டுறது நிறுத்திட்டோம்னா செத்து போயிருமே அப்படிங்கிற எண்ணத்துல தியானத்தை போகவே முடியாது.
ம். ஓ, நின்னுச்சுன்னா. ம். ம். முடியாது. ஓ.
அந்த எண்ணத்தையும் கைவிடணும், அப்பதான் போக முடியும்.
ம்.
அதுதான் சரணாகதி.
ம். ம்.
மூச்சை இழுக்கணும் விடணும், அந்த மூச்சு இழுக்கணுங்கிற அந்த எண்ணமே போயிடணும்.
ம்.
சிலர் ஏன் உட்கார முடியல, உள்ளுக்குள்ளே உட்கார முடியாது.
ம்.
உட்கார முடியலன்னா தேக பற்று, அவ்வளவு பற்று, மூச்சை இழுத்து விடுறதை நிறுத்திட்டுன்னா செத்து போயிருவனே அப்படிங்கிற அந்த உடம்பு மேல இருக்கிற ஆசை அதை சாதனை பண்றதுக்கே விடாது.
பற்று அதிகமா இருக்கு. ம். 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 Okay okay.
சிலர் உலக காரியம் நிறைய பண்ணுவாங்க, யோகா கூட நிறைய பண்ணிடுவாங்க, மெடிடேஷன்லாம் உட்கார முடியாது,
ம். முடியாது. ம்.
பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த கான்சியஸ் இழக்க விரும்ப மாட்டேன்,
ம். ம்.
நான் தான் எல்லாத்தையும் நடத்தணுங்கிற எண்ணம்.
ம்.
இதை பேசுனா வந்து இந்த தொந்தரவும் தோணல.
ஓகே சாமி.
வைத்தியத்தை பேசுனா சங்கடமா இருக்கு.
எஸ். ஓ, இப்ப கீழே இறங்குற மாதிரி இருக்கு.
இது வந்து இதுதான் இந்த கொஞ்சம் கொஞ்சமா என்ன சொல்றது, பேரறிவு.
பேரறிவு. ம்.
பேரறிவு பெரிய விஷயம், பௌதிகத்தை தாண்டின விஷயம்.
ம். ம்.
பௌதிகம் வந்து மாயம்,
ம். புரியுது சாமி.
மாயம்,
ம். பௌதீகம் சுத்த மாயா.
மாயா, மாயா.
மாயா
இந்த மூச்சு விடுறதுக்கு முன்னாடியே உடம்பு குழந்தையா இருக்கும்போதே நான் இருந்தது இல்லையா?
இருந்தது சாமி. ஆமா. ஓகே.
சரி, அப்ப ஹார்ட் பீட் உருவாருக்கு முன்னாடி குழந்தை வந்து
ஹார்ட் பீட் முன்னாடியும் இருக்கும் சாமி, ஆற்றல் இல்லாம அது வேலைக்கு ஆகும். ம்.
ஆற்றல்ங்கிறத விட குழந்தை வந்து கை கால் மூக்கு எல்லாம் இப்ப இருக்கு, முழு உடம்பா இருக்கு.
ம். ம்.
சரி, இந்த குழந்தைக்கு வந்து கடைசியா தான் ரோமங்கள் உருவாகும் தலையில.
ம். ஓகே சாமி. ஓகே. ஆ. ஆ. ம்.
ம்
நாட்கள் ஆகும் உற்பத்தி ஆகிற கடைசியாக தான் ரோமங்கள் வரும்.
ம் ம்.
இந்த ரோமங்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி குழந்தை இல்லையா? நான் இல்லையா? இருந்தது இல்லை.
இருக்கு, இருந்தது சாமி.
சரி, அந்த கையில நகங்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை, விரல்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை, கையை உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி குழந்தை இருந்தது இல்லை,
இருந்தது. ஆமா, உடல் உற்பத்தி. ம். சாமி சாமி.
கையை உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை.
ஆமா சாமி.
இப்ப அதுக்கு முன்னாடி இருதயம் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்ததா? மூளை உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்ததா? எந்த இடத்துல வந்தது நான்?
எந்த இடத்துலன்னு எப்படி சாமி சொல்றது? எல்லா இடத்துலயும் இருக்கிற அந்த பொருள்.
ஏன்னா இந்த நானை வந்து இந்த அறிவால அளந்தறிய முடியாது.
ம் ம்.
ஆனா அதுவா ஆனா மட்டும்தான் முடியும்.
அதுவா?
அதுவா ஆனாதான் முடியும்.
ஓ,
அதுவா ஆறதெல்லாம் இல்லை. அது இந்த நிலையிலிருந்து, இந்த புலன்கள்ல இருந்து விடுபட்டு விடுபட்டு போக போக அதுவா தான் இருக்கு ஏற்கனவே.
விடுபட்ட. ம்.
இந்த புலன்கள்ல இருந்து விடுபட முடியல.
நான் விடுபட முடியல.
புலன்கள் மூலம் யோசிக்கிறோம்.